வணக்கம் மணிகண்டன் சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய அனைத்து முக்கிய பொறுப்புகள்ல இருந்தும் விடுவிச்சிருக்கிறார். என்ன காரணத்துக்காக விடுவிச்சிருக்கிறார்? இது எவ்வளவு தூரம் சரி?
இல்லைங்க, அதிமுக பொறுத்தவரையில் ஒரு இராணுவ கட்டுப்பாடு உள்ள இயக்கம். அந்த இயக்கத்தில் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் பொதுச் செயலர் மூலமாகத்தான் வெளியிடப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும். இதுதான் கடந்த காலங்களில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மூத்த தலைவர் என்கிற போர்வையில் திரு செங்கோட்டையன் அவர்கள் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு எதிரான நடவடிக்கைகள் பேசியும் செய்திகளை வெளியிட்டும் கட்சி விரோத நடவடிக்கையிட்டும் வந்து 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 இருந்தார். அதையெல்லாம் அதிமுக தலைமை ஒரு மூத்த தலைவர் என்கிற முறையில் பொறுமையாக இருந்தது. ஆனால் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்கிற என்கிற வகையில் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற தொண்டர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நேற்று திரு செங்கோட்டையன் அளித்த பேட்டியிலே கெடு விதித்தார். எனவே கெடு விதித்தார், அது கேடாக விளைந்தது. திரு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில் அதிமுகவில் அவருக்கு ஏதோ மனஸ்தாபம் இருந்தால் அதை தனிப்பட்ட முறையில் பொதுச்செயலாளரும் பேச வேண்டும். அவர் வெளியே சொல்லக்கூடிய ஓபிஎஸ் இணைக்க வேண்டும், மற்றவர்கள் இணைக்க வேண்டும் என்பதெல்லாம் பொய்யான செய்தி. அவர் கடந்த காலங்களில் இதே வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலின் போது அவர் பிஜேபி கூட்டணி வைத்த காரணத்தினால் நாற்பதாயிரம் வாக்குகளை இழந்து விட்டோம் என்று பேட்டி கொடுத்தார். அவர் தான் அந்த கிழக்கு தொகுதி பொறுப்பு இருந்தார்.
ம்.
அதன் பிறகு பிஜேபியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம் என்று சொல்றார்.
ம்.
அப்போ முன்னுக்கு பின் முரணாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியாருடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல், குறிப்பாக தமிழகம் முழுவதும் எடப்பாடியார் சுற்றுப்பயணத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் பயணிப்பதை பார்த்து பயந்து கொண்ட திமுக செங்கோட்டையன் போன்ற சில துரோகிகளை வைத்துக் கொண்டு அதிமுகவை பிளவுபடுத்த முயற்சிக்கிறது. எனவே எந்த சூழ்நிலையிலும் அதிமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு பிறகு புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தான் மிகச்சிறந்த ஆளுமையாக அதிமுகவில் பார்க்கப்படுகிறார். அவர்களின் முகமாகவே பார்க்கப்படுகிறார். எனவே எடப்பாடியார் எடுக்கிற எந்த முடிவையும் அதிமுக ஏற்றுக்கொள்ளும். செங்கோட்டையன் போன்ற சில துரோக சிந்தனை உள்ளவர்கள் நிச்சயமாக தொண்டர்களாலேயே வீழ்த்தப்படுவாங்க.
தொடர்ந்து ஆஹ் நிறைய தேர்தல்கள்ல வந்து கடந்த பத்து பதினோரு தேர்தல்களா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை தான் தழுவிட்டு இருக்கு. அதுக்கு வந்து முக்கியமா வந்து எல்லாரும் பிரிஞ்சிருக்கிறது தான் காரணம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து வலியுறுத்துறாரு. எல்லாருமே இப்போ வந்து அதை வலியுறுத்துறாங்க. இப்போ செங்கோட்டையனுடைய ஆதரவும் இல்லாமல் போகும்போது தேர்தலுடைய வெற்றி அப்படின்றது இன்னும் கடினமாயிராதா ஐபிஎஸ்க்கு?
சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எல்லாமே சேர்ந்தேன்னு இருந்தாங்க. அப்ப ஓபிஎஸ் என்ன பண்ணாரு?
ம்.
அப்ப ஏன் திரு தினகரனையோ சசிகலாவையோ நீக்கணும் ஓபிஎஸ் சொன்னாரு?
ம். ம்.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் உடைய நடவடிக்கையால் தான் நாளைக்கு சசிகலாம தினகரன் வெளியேற்றப்பட்டாங்க.
ம்.
அப்ப வெளியேற்றப்படுவது சொல்ல சொல்றதும் நீங்க தான், அப்ப சேர்க்க வேணும் சொல்றதும் நீங்க தான். அப்ப காரணம் என்ன? உங்களுக்கு சுயநலம், உங்களுக்கு பதவி வேண்டும் என்பதற்காக அதிமுக தொண்டர்களை அதிமுகவை பகடக்காயா பயன்படுத்துறீங்க. அதிமுக இதற்கெல்லாம் பலியாகாது. அம்மாவுடைய கனவு நூறு ஆண்டுகளானாலும் இந்த ஆட்சி, இந்த கட்சி நிச்சயமாக இயங்கும், ஆட்சிக்கு வருங்க. எனவே எடப்பாடி என்கிற ஒற்றை தலைமையை இன்றைக்கு தொண்டர்கள் பெற்றிருப்பதற்கு காரணமே இயற்கை தந்த ஒரு அருட்கொடைதான், இயற்கையாக கொடுத்தது.
ம்.
எனவே இது போன்ற எந்த ஒரு சலனங்களும் அதிமுகவை பாதிக்காது. உண்மையில் செங்கோட்டையன் அவர்களை விடுவித்தது தொண்டர்கள் மத்தியில, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. காரணம், ஒவ்வொரு நாளும் அதிமுக குறித்தான விவாதத்தை உருவாக்குற வகையோட பேச்சுக்களும் சொல்லும் செயலும் இருந்தது.
ம்.
இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மிக மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
செ- செங்கோட்டையனும் வந்து இது வந்து எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்ளை ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு.
அதே மகிழ்ச்சி தானுங்க அதிமுக தொண்டர்களுக்கு உண்டு. ஏன்னா மூத்த தலைவர் என்கிற பெயரில் ஈரோடு மாவட்டத்திலே பல மூத்த முக்கிய தலைவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற காரணமாக இருந்தவர் செங்கோட்டையன் தான்.
ம்.
குறிப்பாக அண்ணன் முத்துசாமி அவர்கள் நிச்சயமாக திமுக செல்லக்கூடியவரே அல்ல.
ம். ம்.
அவர் திமுக செல்ல வேண்டிய அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து வெளியேற காரணமாக இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் ஈரோடு மாவட்டத்தில் யாரையும் வளர விடாமல் வளர்த்து வராமல் தடுத்து தன்னை மட்டுமே வளர்த்து கொண்டு அதிமுகவை அழிவுப்பாதை கொண்டு சென்றவர் செங்கோட்டையன் அவர்கள். நீங்க கேசி அங்க பாத்தீங்கன்னா வி கே சின்னசாமி, ரமணி தரங்க, ராஜா, ஆனால் முத்துசாமி, சிந்தி ரவிச்சந்திரன், எல்லப்பாளையம் சிவகுமார், இவங்க பட்டியல் சொல்லிட்டே போலாங்க.
ம். ம்.
எத்தனையோ பேர் கட்சியிலிருந்து வெளியேறதுக்கு காரணம், கட்சியிலிருந்து ஒதுங்கியதுக்கு காரணமே இவர்தான்.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு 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 வியாதியாகவே அதிமுக இருந்த திரு செங்கோட்டையனுடைய வெளியேற்றம் என்பது உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கிறது. அதிமுக பொதுச்செயலாளர் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் வரவேற்போம்.
நன்றி சார்.
நன்றி சார்.